Welcome to Sri Samayal. இன்னைக்கு சங்குப்பூவை வச்சு ஒரு மினி இட்லி தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் ஒரு 1/4 கப் தண்ணி வச்சுக்கோங்க. சங்குப்பூவை க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம இப்போ தண்ணியில் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா இப்போ கொதிக்கட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த தண்ணியை இப்போ வடிகட்டி எடுத்துக்கலாம். தண்ணியை வடிகட்டி எடுத்தாச்சு. ஒரு பவுலில் தேவையான இட்லி மாவை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சங்குப்பூ தண்ணியை நம்ம இதில் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இட்லி பிளேட்டில் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸ்பூனால் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி இட்லி பிளேட்டை அப்படியே வச்சிடலாம். இப்போ மூடிட்டு ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ மினி இட்லி சூப்பராக ரெடியாக இருக்குது. இப்போ இட்லியை பிளேட்டில் மாற்றிக்கலாம். சூப்பரான சங்குப்பூ இட்லி ரெடி ஆயிடுது. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.